ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா ஒரு சில காரணங்களை கர்த்தர் காண்பித்தார். ஆம் பிரியமானவர்களே, சில காரியங்கள் உடனடியாக நடக்காது. நாம் நினைப்போம், எனக்கு ஏன் இவ்வளோ தாமதமா நடக்குது, ஏன் இன்னும் நான் கேட்டது கிடைக்கல, நான் கேட்டது ஒண்ணு எனக்கு கிடைச்சது ஒண்ணுமா இருக்குது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி போராட்டமா இருக்கு, ஏன் இத்தனை வருஷமா போராட்டம்? நமக்கு சில காரியங்களை விளங்கி கொள்ளவே முடியாது. ஆனால் கர்த்தர் அதற்கும் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அதைத்தான் நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். ஒரே ஒரு நிமிடம் கண்களை மூடி தேவனுடைய சமூகத்தில், அப்பா நீங்க எங்களோடு பேசுங்க, உங்களுடைய வார்த்தையை கேட்கறதுக்கு எங்களுக்கு கிருபை செய்யுங்க என்று சொல்லி நாம் கேட்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. உம்மை நோக்கி பார்த்த ஒருவரது முகமும் வெட்கப்பட்டு போனதில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அநேக நாள் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும் விருட்சம் போல இருக்கும் என்று சொன்னீரே. அப்படியே என் தகப்பனே, நாங்கள் உம்முடைய சத்தத்தை கேட்க முடியாதபடிக்கு எங்கள் மாம்ச சிந்தைகள், இந்த பலவீனங்கள் இயேசுவின் ரத்தத்தினால வெளியேறி போ என்று கட்டளையிடுகிறேன். அப்பா, உம்முடைய சத்தத்தை கேட்டு அதை நாங்கள் உள்வாங்கி அதை புரிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்வீராக. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.